Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கோங்க. வருஷத்தில் ஒரு தடவைனாச்சும் நம்ம குலதெய்வ கோயிலை போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி தான் நாங்கள் வந்து கிளம்பியிருக்கோம். இந்த வருஷம் வந்து எங்கள் கோயிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வந்து நடக்குது. அதுக்கு வந்து கோயிலெல்லாம் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. நிறைய வந்து புது சிலைகளெல்லாம் வந்து வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அழகாக வந்து வேலைப்பாடுகளெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க கோயிலை வந்து பார்க்குறதுக்கு. இதான் எங்களோட கன்னிமாரம்மன் குலதெய்வம் வந்து இவங்க தான். இவங்களை வந்து நம்ம எடுத்து கருவறையில் வந்து வைக்க போகிறாங்க. வாஸ்து பூஜை வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நான் வெள்ளிக்கிழமை நைட் தான் வந்திருந்தேன். அதனால இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தாச்சு. அடுத்த நாள் காலையிலேருந்து ஹோமமெல்லாம் வந்து இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹோமம் வந்து எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. மூணு நாளாக வந்து மூணு வேளையும் ஹோமம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஹோமமெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த நாள் காலைக்கு வந்து போயாச்சு. காலையிலேருந்து ஹோமம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த தோட்டம் மாதிரி இருக்குது. இந்த தோட்டத்து வீட்டில் தான் வந்து நாங்கள் தங்கியிருந்தோம். காலையில் போகும்போதே வந்து எல்லா ஐயரெல்லாம் வந்து வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லா பூஜை வந்து போய்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நம்ம வந்து எங்கேயோ இருக்கோம், ஆனாலும் வருஷத்தில் ஒரு தடவைனாச்சும் நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு வரணும் அப்படின்னு வந்து நினைப்போம். நம்ம எங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்மளோட தாய் வீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் தான். அவங்களோட அனுகிரகங்கள் இல்லை அப்படின்னா எதுவுமே வந்து பண்ண முடியாது. என்னதான் நம்மளுக்கு இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலுமே நம்ம குலதெய்வத்தை வந்து வருஷத்துல ரெண்டு தடவைனாச்சும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு நம்மளால போகவே முடியல அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். எங்களோட குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்கள் வருஷம் வருஷம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். அம்மாவை கொண்டுட்டு வந்து அவங்களோட இடத்துல கருவறையில் வந்து வைக்கிறாங்க. இது வச்சதுக்கு அப்புறம் தான் மனசுக்கே வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம ஒரு வருஷமா வந்து எங்களோட குலதெய்வம் அந்த கருவறையில இல்லாம இப்போ அந்த கருவறைக்கு போகும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்புறம் இந்த கலசத்தையும் எடுத்துட்டு போய் மேலே வந்து வைக்கிறாங்க. காலையில வந்து கலசத்துக்கு அந்த பூஜையெல்லாம் பண்ணுவாங்களா, அதுக்கெல்லாம் வந்து இப்பயே ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சனிக்கிழமை ஈவினிங் வந்து விளக்கு பூஜைகள் வந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம். மகாலட்சுமி பூஜை, விளக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஐயரெல்லாம் வந்து எதுக்காக வீட்டில் விளக்கேற்றணும், ஏன் வந்து விளக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப விளக்கமாக வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப பொறுமையாக எங்களுக்கு வந்து நல்ல விளக்கங்கள் எல்லாம் வந்து நல்லா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு ஹோமம் வந்து இருக்குது. அந்த ஹோமத்தையும் வந்து முடிச்சுட்டு எங்களுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்து தேசமங்கையர்க்கரசி அந்த அம்மாவை வந்து கூப்பிட்ருக்காங்க. அவங்களோட ஸ்பீச் இருக்குது. இந்த ஹோமத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இந்த மூணு வேலையுமே வந்து நாங்களே வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அந்த பூஜையெல்லாம் பார்த்தோம். ரொம்ப வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஏழு மணிக்கு மேலே வந்து தேசமங்கையர்க்கரசி இந்த அம்மாவோட ஸ்பீச் வந்து இருக்குது. அதுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்க வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி நல்லா சேர்லலாம் வந்து உட்காந்து இவங்களோட வருகைக்காக நாங்கள் காவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் டிவிலெல்லாம் பார்த்தவங்கள வந்து நேரில் பார்க்கணும் பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் இருந்துச்சு.
வடிவாகிய ஆதிவயலூர் வள்ளல் பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் என் குருநாதர் வள்ளல் வாரியார். ஒரு சப்தமாதர் கோயில் இல்லாத ஊரையே பார்க்க முடியாது. எவ்வளவு சின்ன கிராமமா இருந்தாலும் ஒரு ஏழு செங்கல்லாவது வச்சு வயக்காட்டுல நடவுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த தெய்வத்துல நாத்து வச்சு வழிபாடு பண்ணி அங்கிருந்து நாத்து எடுத்துட்டு போய் நடுறது அப்படிங்கிற ஒரு வழிபாடு ஒரு காலத்துல இருந்தது.
அவங்க மூஞ்சி தான் தெரியணும், அவங்க மூஞ்சியே தெரியல.
அப்ப ஆதியில இருந்த மிக தொன்மையான பழைய பெரியோர்கள் யாரை வழிபட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி ஒரு காலத்துல அவர்கள் ஒரு துன்பத்தில இருந்த போது அவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு தெய்வம் துணை செய்திருக்கும்.
நல்லா தானே இருக்கு. இதையோட இது நல்லா தான் இருக்கு.
அந்த தெய்வம் அவர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கும், உன் குலத்தை இனிமேல் நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு. அந்த தெய்வத்தை குலதெய்வமாக எடுத்துக்கொள்வார்கள். இது ஒரு வகை. சில பேர் நமக்கு அனுமதிப்பதே குலதெய்வம் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய கோயிலுக்கு போறேன், நிறைய சாமி கும்பிடுறேன், நிறைய விரதம் இருக்கிறேன், நிறைய தான தர்மம் பண்றேன், ஆனா எனக்கு இந்த பிரச்சனையே சரியாகலன்பாங்க. நீங்க ரொம்ப எல்லாம் அலசி ஆராய்ஞ்சி எல்லாம் பார்த்து.
அவங்களோட ஸ்பீச் வந்து முடிஞ்சிருச்சு. அவங்க ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசியிருப்பாங்க. இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு போகிறாங்க. இது வந்து நைட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டு அடுத்த நாளுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இது வந்து அடுத்த நாள் எங்களோட கும்பாபிஷேகத்துக்கு வந்து நாங்கள் ரெடியாகி போயிட்டுருக்கோம். கலசமெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. மனசுக்கு வந்து அவ்வளோ நல்ல ஒரு பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. மேலே வந்து இது வந்து பார்க்குறதுக்கே வந்து கோடி புண்ணியம் வேணும்னு சொல்லுவாங்க இந்த கும்பாபிஷேகத்தை. அதனால தான் உங்களுக்கு நான் ஷூட் பண்ணி காமிக்கிறேன். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேகம் நம்ம நிறைய கோயில்களில் போயிட்டு கும்பாபிஷேகம் பார்த்துருப்போம். அதுவும் நம்மளோட குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகம் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சதாக இருக்கும். ஏன்னா இன்னும் அடுத்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் இந்த கும்பாபிஷேகத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வயதுக்கு வராத பதினோரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து கன்னி தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் வந்து ஏழு குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் கன்னிமாரம்மன் மாதிரியே வேடமிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து ஆறு மணிக்கே வந்து கிளம்பி போயிட்டாங்க. போயிட்டு இப்போ தான் வந்து வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
மேலதாளமெல்லாம் வச்சு அம்மனை வரவேற்று ஆராத்தி காமிச்சு கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன சொல்கிறது, நம்ம வீட்டில் இருந்து ஒரு குழந்தை வந்து இந்த இடத்துல போய் நிற்கிது அப்படின்னா அந்த குழந்தை அந்த குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் இல்லாமல் வந்து இது நடக்காது. அவ்வளோ சந்தோஷம். ஏன் சொல்கிறேன்னா குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளோட சுபவர்ஷினி. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் வாங்கி சின்ன குழந்தைகளெல்லாம் வந்து இவங்க கையில் கொடுத்து எடுத்து, ஏன்னா சின்ன குழந்தைங்க அப்படின்னாலே வந்து அவங்க தெய்வத்துக்கு சமமானவங்க தான். கருவறையில் அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு வந்தாச்சு. நான் வந்து சின்னதாக ஒரு கன்னிமார் ஃபோட்டோ வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து சாமி கிட்ட வச்சு தீபம்லாம் காமிச்சு எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டுக்கு. இது எப்படி எப்படி பூஜை பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து வீடியோ கொடுக்குறேன்னா. அப்புறம் நம்மளோட சொந்த பந்தங்களெல்லாம் இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி சாரீ, எங்கள் அத்தைலாம் ஒரு மாதிரி சாரீ, நாங்கள்லாம் வந்து ஒரே மாதிரி சாரீ, பசங்கள்லாம் ஒரே மாதிரி, எல்லாருமே வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. உங்களோட குலதெய்வமும் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாதம் மாதம் வந்து போயிட்டு வாங்க. தூரமாக இருந்துச்சு அப்படின்னா வருஷத்தில் ஒரு தடவை போயிட்டு வாங்க. இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வ கோயில் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே சந்தோஷம் வந்து உங்களுக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.